நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியா இருக்காங்களே, விஜய் வந்து வெண்பாவோட கட்டாயத்தினால தூக்கி ஒரு பக்கம் சுத்தின்னு இருக்காரு. அதை பார்த்தா நம்ம ராஜேஸ்வரிக்கு புகை தள்ளுது ஒரு பக்கம். இந்த விஜய் நம்ம கிட்ட என்ன சொன்னா, இவனா என் தம்பி இப்படி ஆகி போயிட்டான், ஒரேடியா இப்படி அவங்க தலையில மாத்துறானே, பொண்டாடி தாசனா மாத்துக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மேலும் மேலும் மனசுக்குள்ள அப்படியே சும்மா எரியுது ஒரு பக்கம். அப்படியே விஜய் பாக்குறாங்க. விஜய் வந்து அப்படியே மூஞ்ச டல்ல வச்சிடறாரு. உடனே நான் ஏதோ வேணுமென்ன பண்ணலாக்கா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நடிப்பு நடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. அடடடா என்னடா இது ஆஸ்கரா ஆஸ்கரா வாடா நடிப்பா தராங்க. இந்த அளவுக்கு ஒரு பக்கம் நடிப்புல அப்படியே சும்மா பின்னி பெடல் எடுக்கிறாரு சாமி. யார் சாமி அவரு? இந்த அளவுக்கு பின்னி எடுக்கிறத பார்த்தா இவரவே நம்ம பக்கம் அப்பாயின்மெண்ட் போட்டுக்கலாம் போலயே, அந்த மாதிரி பின்னி எடுத்துட்டு இருக்காங்க. சரி பரவாயில்ல, எவ்வளவோ பார்த்தாச்சு, இதுக்கு மேல பாக்கிறதுக்கு என்னடா இருக்கு, எல்லாமே நல்லதுக்கே அப்படின்னு சொல்லிட்டு நல்லதா இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து வெண்பா கிட்ட போதுமா வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, வெண்பா வந்து போதும் போதும்பா, நீங்க ரொம்ப டயர்டா இருப்பீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன மல்லியம்மா சந்தோஷமா, அப்பா ஜாலியா என்ன கேட்டு உங்களை தூக்கி வச்சிருந்தா என்ன கிடையாது மாதிரி தூக்கி வச்சிருந்தில்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. அதுக்கு என்ன நான் தூக்கி வந்தேன்னு சொல்லிட்டு மல்லி அப்படியே சும்மா இறங்கி சுத்தின்னு இருக்காங்க. அதை பார்த்ததும் அப்படியே வயிறு எரிது ஒரு பக்கம். ராஜேஸ்வரி பக்கம் வரா, ஏய் ராஜேஸ்வரி பார்த்தல, இதுக்கு மேல என் ஆட்டம் தான், என் ஆட்டம் தான், இனிமே இங்க நான் தான், இனிமே நீ அவ்வளவுதான் கேன்சல் ஆயிட்ட, அக்கான்ற பதிவும் இல்லை டிக்கான்ற பதிவும் இல்லை, ஓடி போயிரு அப்படின்ற மாதிரி சொல்லி விடுறாங்க. உடனே அவன் மூஞ்சில் பார்க்கணுமே ஈ அடங்கல ஒரு பக்கம் அப்படியே அப்படியே மூஞ்ச உருக்கொட்டா நாட்டம் வச்சுன்னுக்குறாங்க ஒரு பக்கம். என்னடா அது இப்படி ஆகி போச்சு வச்சா, என்னடா அது நம்ம வாழ்க்கையில எதுவுமே நமக்கு இல்லையா, நாம மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும், போங்கடா டேய், எதுவுமே எனக்கு தேவையில்ல அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வேற லெவல் ஒரு பக்கம் கிராபிக்ஸ்ல போயிடுறாங்க. ரஞ்சிதம் தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே அந்த மாதிரி அழுந்துன்னு இருக்காங்க ஒரு பக்கம். என்னடா இது வாழ்க்கை எப்படி ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு ஒன்றும் பண்ண முடியாது குமார், ஒன்றும் பண்ண முடியாது, நடந்து நடந்தாச்சு, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு போயினே இருக்கணும். அதை விட்டு இப்படி நடக்கும் அப்படி நடக்கும்னு சொல்லிட்டு நாம நம்ம பாட்டு கற்பனை வளர்த்துன்னு போனால் அங்க ஒரு பக்கம் கற்பனை வளர்த்து ஒரே செஞ்சு விட்டு போயிட்டே இருந்துருவாங்க. அதனால நடக்குது எல்லாமே நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு போனால் வாழ்க்கை ஜம்முன்னு கும்முன்னு நல்லா இருக்கும். இல்லை வச்சுக்கோ வாழ்க்கை ஒரே அடியாக கம்முன்னு தான் போகும். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம அதான் ரஞ்சித் இருக்காங்களா, அவங்க வந்து வராங்க. வந்து மல்லிகிட்ட பேசுறாங்க. மல்லி இதை பாரு மல்லி, இதுக்கு மேல நீ தேவையில்லாம ஓவரா நீ பண்ணிருக்க, என் மாமன் கிட்ட நான் மட்டும்தான் இருப்பேன், நீ தேவையில்லாம நெருங்காத. ஏடியே நான் தாலி கட்டின பொண்டாட்டி, நீ யாரு அதை பத்தி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன மாமா மாமான்னு ரொம்ப உரிமை கொண்டாடுற, நான் ஏகிட்ட தான் எல்லா உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மல்லி சொல்ல உடனே அப்படியே சேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வெளியே போறான். ரஞ்சித் வந்து ஒரு பக்கம் ராஜேஸ்வரி கிட்ட சொல்லிருக்காங்க, அவ ஆட்டம் அதிகமா இருக்கு, அவளோட ஆட்டம் அடக்கணும், அவளை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பேசினிருக்காங்க. எதனா ஒண்ணு பண்ணணும், சிறப்பா பண்ணணும், பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம், நேரம் காலம் எல்லாமே வரும், சிறந்த முறையில் அவளை செஞ்சு விட்டு போனோம், அப்பா வாழ்க்கையில அதை மறக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல குமார், பெருசா ஏதோ செஞ்சு விட்டுற போறாங்கன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லிவிட்டு போங்க. அப்பதான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்ல போறேங்க. அப்படி என்னடா விஷயம் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது வேற மாதிரி சீக்ரெட் விஷயங்க. அதெல்லாம் நீங்கள் கேட்டு ஒரு பக்கம் மஜாவா மஜா பண்ணணும், அப்பதான் நான் ஒரு பக்கம் மஜாவா ஜஜா பண்ண முடியும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு எப்படி உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் உங்களுக்கு எதனா கரப்ஷன் கரப்ஷன் எது மாதிரி இருந்துச்சுன்னா அதை மாற்றிக்கணும் ஈத்திக்கணும்னு சொல்லிட்டு எதனா நீங்கள் சொல்கிறதா இருந்தால் அந்த ஆப்ஷனை மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லிவிட்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன், முடியலன்னா ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம்.